எல்லாருமே புத்தாண்டை நல்லபடியாக வரவேற்று நல்லபடியாக செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி எப்பவும் போல் டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையில் எழுந்ததும் ஃபஸ்ட்டு வந்து கோலம்லாம் போட்டுட்டு வந்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு பூஜை பண்ணுறதுக்காக சிம்பிளாக இன்றைக்கி வந்து வடை பாயாசம் மட்டும் செஞ்சுருந்தேன். பாப்பா வாசலில் இருக்கக்கூடிய உருளியை அலங்காரம் பண்ணி வச்சுருந்தா. புத்தாண்டுனாலே கண்டிப்பாக ஏதாவது புதுசாக வாங்கணும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணும்போது மஞ்சள் உப்பு இதை வாங்கி வச்சுட்டு நான் வந்து சுவாமியை நல்லபடியாக கும்பிட்டாச்சு. ஸோ நீங்களும் வந்து நல்லபடியாக கும்பிட்டுருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். 2025இல் நமக்கு நிறைய பாடங்கள் கிடச்சிருக்கோங்க. சொந்த பந்தங்கள் மூலமாக சரி, ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக சரி, அல்லது நிறைய நல்ல விஷயங்களும் நடந்திருக்கும். ஆனால் வரக்கூடிய இந்த 2026 இது வரைக்கும் இல்லாத ஒரு புதிய வருடமாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே இது நல்ல வருடமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்த இந்த 2025க்கு நன்றியை சொல்லிட்டு 2026ஐ நல்லபடியாக வரவேற்கலாம். எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.